நண்பா, நேத்து நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஒரு பேய் படம் பார்த்தோம் மச்சி. அப்படியே வேர்த்து ட்ரெஸ் எல்லாம் நனைஞ்சிருச்சு.
ஓ,
அந்த பேயோட நாக்கு இருக்குல்ல, அது இத்தா தண்டி இருக்கு. அந்த பேயோட முடி இருக்கே, அது இவ்வளோ பெருசு, பார்க்க அப்படியே அகோரமா இருந்துச்சு. இவ்வளோ பெரிய முடிய வச்சுக்கின்னு அப்படியே லெஃப்ட் ரைட்டுன்னு ஸ்டெப்பு போட்டு நடந்து போயிட்டே இருக்குது. அல்லு விட்டுருச்சு எனக்கு. ஃபோன் பண்ணலாம்னு நினைச்சேன்.
இவன் ஏன்டா இப்படி தேவையில்லாம இப்படி வளரிட்டு இருக்கான்?
ஐயோ ஐயோ, அது நிஜமாவே பயங்கரமா இருந்துச்சு. அப்பதான் மச்சான் புரிஞ்சுக்கினேன், பாக்குறதா இருந்தா அந்த மாதிரி பேய் படம் பார்க்கணும்டா.
ஏய் அஷத், மூஞ்ச கிட்ட காட்டாதடா.
ஏய், இவன் பயந்துட்டான்.
ஹே, ஃப்ரீயா விடுறா, அவன் ஏதாவது விளையாட்டுக்கு சொல்லிட்டு இருப்பான்.
முட்டைக்கண்ணா முழிக்கிறான் பாரு.
ஹே, வாய மூடுறா குரங்கு.
போட்டுக்க. ஏரியால கேட்டு பாரு மாமா எவ்வளவு கெத்துன்னு.
ஏய் மச்சான் இங்க போடு.
ம்,
ஆ
நான் இல்ல, நான் இல்ல, ஹலோ, நான் இல்லைங்க. ஏங்க அக்கா அக்கா நான் இல்லக்கா.
இவன் தான் இவன் தான் உங்களை பார்த்து சிரிச்சான்.
உனக்கு நல்லா வேணும்டா.
என் டைம் மட்டும்டி. வயசு பொண்ணுங்களா அளவுக்கு அதிகமா சிரிக்கக்கூடாது. It is injuries to health. ஏதாவது உருப்படுறதுக்கு வழியை பார்ப்போம், வாங்க போவோம்.
வா மச்சான் போலாம்.
ஆ போலாம்டா.
வாங்கடி போவோம்.
ஆ
ஹே uday.
ஹாய் இஷி,
ஹேய், என்னடா அப்படி முழுங்குற மாதிரி பார்த்துட்டு இருக்க? இதுக்கு முன்னாடி என்ன பார்த்தது இல்லையா?
இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கேடி நீ. ஏதோ சம்திங் ஸ்பெஷலா இருக்கிற மாதிரி இருக்கே.
Thanks.
ஹே இசிகா, எனக்கு ஒரு டவுட் டி.
அது சரி, ஜிப்ப போட்டா முடிஞ்சிருச்சு.
எல்லாம் வெட்ட வெளிச்சம் ஆனதுக்கு அப்புறம் மூடி மறைச்சு என்ன பிரயோஜனம்?
டேய், வர வர உன் போக்கே சரியில்லை, பாத்துக்கோ.
ஏன்னா வயசு அப்படி, என்னோட மிஸ்டேக் இல்ல.
ம் ம் போதும், இதோட முடிச்சுக்கோ.
ப்ளீஸ் டி, நான் சொல்றதை கொஞ்சம் புரிஞ்சுக்கோ.
ஆ,
உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நான் சொல்றது புரியலையா? எனக்கு உன்னை பிடிக்கல.
ப்ளீஸ் டி, என் ஃபீலிங் கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. I love you.
நீ முதல்ல என்னோட ஃபீலிங்ஸ புரிஞ்சுக்கோ. I don't love you.
தூ, இவளையெல்லாம் உண்மையா லவ் பண்ணி என் டைமே வேஸ்ட் பண்ணிட்டேனே. ச்சே.
சந்தோஷப்பட வேண்டிய விஷயத்துக்கு போய் இவ்வளோ கவலைப்படுறானே.
ம் ம் பொண்ணுங்கெல்லாம் டெவிலு, அவங்களெல்லாம் விட்டு விலகி இருக்கணும்னு சொல்றியா?
பின்ன என்னங்க, அவன் எவ்வளோ ரெக்வஸ்டா கேட்குறான், அந்த பொண்ணு மதிக்கவே மாட்டுதே.
இப்போ என்ன சொல்ற? பசங்க வந்து பொண்ணுங்க கிட்ட ப்ரப்போஸ் பண்ண உடனே உடனே அக்செப்ட் பண்ணிடணுமா? அந்த பையனை அந்த பொண்ணுக்கு பிடிக்கிற வரைக்கும் அந்த பொண்ணோட ஃபீலிங்ஸை ரெஸ்பெக்ட் பண்ணி ஆகணும்.
அது ஏன் பசங்க மட்டுமே காம்ப்ரமைஸ் ஆகணும் சொல்லுங்க? இன்னும் எத்தனை விஷயத்துல காம்ப்ரமைஸ் ஆகணும்? லவ்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஹாப்பினஸ். அது எப்படி சாத்தியம் தெரியுமா? பையனும் பொண்ணும் உண்மையா ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு நடக்கணும். அதுதான் நடக்காதே. புரிஞ்சுக்கிற விஷயம் எல்லாம் பசங்க தலையில கட்டிடுறது. நம்மளை நம்பி வந்தவளுக்காக அவனோட சந்தோஷத்தை இழந்து அவளை சந்தோஷப்படுத்துவான். இருபத்தி நாலு மணி நேரமும் அவ பின்னாடி நாய் மாதிரி சுத்திக்கிட்டு சின்ன சின்ன ஆசையை நிறைவேற்றுறதுக்காக, சாரி டயலாக் மிஸ்டேக், அவளோட பெரிய பெரிய ஆசையை நிறைவேற்றுறதுக்காக கஷ்டப்படுவாங்க. பாவம் நம்ம பசங்க அப்பாவிங்க, அவங்களுக்கு என்ன தெரியும் இந்த உலகத்துல எல்லா பொண்ணோட ஆசையும் அவ்வளவு சீக்கிரத்துல நிறைவேற்ற முடியாதுன்னு. அவங்க சந்தோஷமா இருக்கணுன்றதுக்காக பசங்க தான் முகத்துல இருக்கிற சந்தோஷத்தை எல்லாத்தையுமே இழந்துருவாங்க.
என்ன ரொம்ப ஓவர் ஃபீலிங்கா பேசிட்டு இருக்க? இதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு பொண்ணுகிட்ட செம்மையா அடி வாங்கியிருக்க போல.
குழந்தை பெத்துக்கணும்னு நினைச்சா குழந்தை பெத்தவங்க கிட்டே நம்ம போய் ட்ரைனிங் எடுத்துக்கிறோம். இந்த லவ் மேட்டருக்கெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் தேவையில்லை. லவ் பண்ணி தெருவுக்கு வந்து அவங்கள பார்த்தாலே போதும், எல்லாம் தெரிஞ்சிரும்.
அது இருக்கட்டும், உனக்கு எப்பயும் யார் மேலேயும் உண்மையான லவ் வந்தது இல்லையா?
எனக்கு சின்னதா இருந்தப்போ அந்த ஆசை இருந்துச்சு.
ஹா,
மைண்டுங்க மெச்சூரிட்டி இல்லை பாருங்க. பிளஸ் டூ படிச்சிருந்த டைம் அது. ஏதாவது ஒரு பொண்ணை உசார் பண்ணி அப்படியே டூயட் பாடலான்னு நினைச்சேன். எங்க நடக்கிறது? பொண்ணுங்க இருந்தது இருபத்தஞ்சு, பசங்க இருந்தது எழுபத்தஞ்சு. One is to three heavy காம்படிஷனுங்க எனக்கு. பசங்க கோயிலை சுத்துறதுக்கு ஆயிரம் தடவை யோசிப்பாங்க, ஆனா பொண்ணுங்க பின்னாடி ஆயிரம் தடவை சுத்துவாங்க. அவங்கள நினைச்சுக்கிட்டு ராத்திரி எல்லாம் தூக்கம் இல்லாம புரண்டு புரண்டு படுக்கணும். லவ் பண்ணணும்னா இவ்வளவு சர்க்கஸ் வேலையெல்லாம் காட்டணும்னு தான் நான் எதுவும் பண்ணாம விட்டுட்டேன். அட என் கதை இருக்கட்டும், விட்டு தள்ளுங்க. உங்க கதையை பத்தி சொல்லவே இல்லையே.
எத்தனையோ பசங்க பண்றதுக்கு ட்ரை பண்ணிருக்காங்க, பட் நான் தான் விடவே இல்லை. லவ், இந்த லவ் பாசம் எல்லாமே பொய், எல்லாம் சினிமாவோட தாக்கம். ஒரு பையன் ஒரு பொண்ணை லவ் பண்ணுவான், அப்புறம் லவ் சொல்லி ஓகே பண்ணிடுவான், அப்புறம் ரெண்டு பேரும் கையை கோர்த்துட்டு பீச்சு பார்க்கு சினிமான்னு சுத்திட்டு இருப்பாங்க. இதுக்கு நடுவுல நாலு சாங்கு ரெண்டு ஃபைட்டு, கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்துறதுக்கு சாட்சியா ரெண்டு பசங்க. ஐயோ, அதுக்கப்புறம் ஹாப்பி எண்டிங். இதை தாண்டி சினிமால வேற என்ன இருக்கு? ஹா, ஹலோ, இங்கதான் இருக்கியா? நம்மள மாதிரி ஃப்ரெண்ட்ஸுக்கு நடுவுல இந்த லவ் எல்லாம் தேவையா? வா, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. Let's go. <laughs>
ஏய், எங்க வந்து ஏத்துற? கண்ணு தெரியலையா? பாத்துடா. என்னடா இன்னைக்கு ஓவர் ஸ்பீடா இருக்கிற?
சூரியன் வந்ததும் ஒளி வந்தது, இரவில் சந்திரன் வந்ததும் குளிர் வந்தது. கண்ணை மூடினாலும் வண்ண கனவுகள் இல்லை, என் உறக்கம் ஏனோ மாயமானது.
ம்.
இப்படியே பேசிட்டு நிக்கலாமா, இல்ல எங்கேயாவது போகலாமா? என்ன பண்ணலாம் சொல்லுங்க.
ஹேய், எங்க வீட்ல இன்னைக்கு யாருமே இல்ல, நான் தனியா தான் இருப்பேன். ஆனா நீ வேணா வீட்டுக்கு வா.
இன்னைக்கு எங்க வீட்டுக்கு நிறைய சொந்தக்காரங்களா வராங்க. சாரிடி, வர முடியாது.
ஏய், நான் வரவா?
ம், ஆசையை பாரு. ஒன்றும் தேவையில்லை, அவங்கவுங்க மூடிக்கிட்டு அவங்க வீட்டுக்கு போங்க. நான் என் வீட்டுக்கு போறேன். ஹே ஆரோயி, நீயாச்சும் என் வீட்டுக்கு வரியாடி?
சரி வரேன்.
சரி, okay, bye guys.
Bye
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 bye.
Bye bye.
bye
bye.
bye.
ஏய், என்னடி பாத்துட்டு இருக்க?
ஐயோ, உனக்கு சொன்னா ஒன்றும் புரியாது, வந்து பாருடி.
என்னடி மொபைல் இப்படி ஹீட் ஆயிருச்சு?
இது ஹாட் வீடியோ இல்லடி, அதான் நீ மூடிட்டு பாரு. ச்சே, படத்துல இம்பார்ட்டன்டான சீன்ல தான் இந்த போனு ஓவர் ஹீட் ஆகி ஆஃப் ஆகி தொலையணுமா?
இந்த பாருடி, எலக்ட்ரானிக் ஐட்டமான இந்த மொபைலுக்கே இந்த மாதிரி வீடியோ பார்த்து இவ்ளோ ஹீட் ஆகுதுன்னா பீஸா, பர்கர், கேஎஃப்சி சிக்கன்னு சாப்பிட்டு சிக்கன் இருக்கிற உன் உடம்பு எவ்வளோ ஹீட் ஆகும்?
பரவாயில்ல டினி, நான் உன்னை என்னமோ நினைச்சேன்டி, நீயா இப்படி பேசிட்டு இருக்க?
ம், ஏண்டி எங்களுக்கெல்லாம் ஆசையே இருக்கக்கூடாதா? உன்கிட்ட என்ன இருக்கோ அதுதான் என்கிட்டயும் இருக்கு.
ச்சே, இந்த எக்ஸாமை எவன்டா கண்டுபிடிச்சது? எவ்வளவு எழுதினாலும் ஆன்சர் ஷீட் ஃபில் ஆகவே மாட்டுது, பேனாமையும் காலியாக மாட்டுது. ச்சே.
எப்படியோ இன்ஜினியரிங்கே முடிச்சாச்சு. அடுத்து என்னடா பிளானு?
அடுத்து என்னன்னா ரொம்ப யோசிக்க கூடாது. இது வரைக்கும் எப்படி உருப்படாம போனோமோ அது மாதிரி இன்னும் உருப்படாம போயிட்டே இருக்கணும். எப்படி? அப்பதான் லைஃப் கூலா இருக்கும்.
நான் இனிமேல் மாடலிங்ல கான்சென்ட்ரேட் பண்ண போறேன்.
நீ ஏன்டி ஒரு மாதிரி இருக்க? என்னடி ஆச்சு?
இந்த முட்டை பப்ஸ் எக்ஸாம்ல புட்டிருக்கோம், அதான் இப்படி மூஞ்சிருக்குது.
வாய் மூடுறா. என்னடி ஆச்சு?
முந்தா நேற்று என் வீட்டுக்கு என்னை பொண்ணு பார்க்க வந்திருந்தாங்க. அப்பா அம்மாக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு. மேபி ஃபிக்ஸ் ஆகிடும்னு நினைக்கிறேன்.
Hey, congrats
ஏய்
ஏய் super
D.
கங்க்ராட்ஸ்பா,
super super.
Super super.
Wow,
super.
உன்னையும் ஒருத்தன் பார்த்துருக்கிறான் பாரு.
congratulations.
Congratulations puffs.
Congrats.
டேய், நாங்க எல்லாரும் ஹேனாவுக்கு கல்யாணத்துக்காக விஷ் பண்ணிட்டு இருக்கோம், நீ மட்டும் என்னடா தனியா நின்று இருக்க?
இதுக்கு மேலே லேட் பண்ணால் சரி வராது. மனசில் இருக்கிற காதுல சொல்லி ஆகணும். முன்ன பின்ன தெரியாத எவனோ ஒரு பலியாடை கட்டிக்கிட்டு அழுகிறத விட உன்னையே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கிற இந்த ஆடு உன் கண்ணுக்கு தெரியலையாடி? உன் மேலே நான் உயிரே வச்சிருக்கேன்டி. அதை எப்படி சொல்றது, என் கூட வாழ்ந்து பார்த்தா தான் தெரியும்டி. கடைசியாக உன்னே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன், நீ வேற யாரையாவது கட்டிக்கிட்டேன்னா அவன் உன்னை எப்படி பார்த்து பண்ணலாம் எனக்கு தெரியாது. நான் மட்டும் உன்னை கட்டிக்கிட்டேன்னா உன்னை தங்கத்தட்டில் வச்சு தாங்குவேன். Will you marry me?
ஆ
ஆடா இருக்க நான் ரெடி. பலியெல்லாம் கொடுக்க நீங்கெல்லாம் ரெடியா?
வாடா மகனே, ஆடுகிட்ட கேட்டுட்டாடா பலி கொடுக்குறாங்க. உன்னை விட நல்ல பலியாடு வேற யாரும் கிடைக்காது அவளுக்கு.
Guys, shut up. நம்மளே முடிவு பண்ணா போதுமா? ஆனா கிட்ட நம்ம ஒரு வார்த்தை கேட்க வேணாம்.
இந்த விஷயத்த அப்பா அம்மா கிட்ட எப்படி சொல்றதுன்னு தான் நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன்.
ஏய் மச்சி ஓகே ஆயிடுச்சுடா உனக்கு.
சூப்பர் மச்சான், ஓகே சொல்லிட்டா பாத்தியா? ஆ
பாரு மச்சான் பாரு, இந்த மூஞ்சில கூட வெக்கெல்லாம் வருதுடா.
கலக்குடா. அவன் முகத்தை பாரு.